தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, ஐஸ்வர்யமும் மகிமையும் பெறுவது எப்படி? How to become rich and how to have a prosperous life. That is going to be today's topic. நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பேர் கேட்பதுண்டு, பிரதர் எனக்காக ஜெபம் செய்யுங்கள், எனக்கு ஆசிர்வாதம் வருவதில்லை, ஆசிர்வாதம் வர தடைகள் நிறைய இருக்கின்றன, எனக்காக ஜெபிங்க. நிறைய பேர் சொல்லுகிற இந்த வார்த்தையை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் ஆசிர்வாதம் ஐஸ்வர்யம் உங்களுக்கும் எனக்கும் கிடைப்பதில்லை? பிரதர் உங்களுக்கு கிடைக்கலையா பிரதர்ன்னு கேட்காதீங்க. எனக்கு இருப்பது போதும், இருப்பது போதும். இயேசு எனக்கு என்று என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ அதில் நான் திருப்தியாயிருக்கிறேன். Proverbs 22:4, நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. Humility is the fear of the Lord, and its wages are richness, honor and life. Humility என்றால் தாழ்ச்சி. எவன் ஒருவன் எவன் ஒருத்தி தங்களை தாழ்த்துகிறாரோ அங்கே தேவன் வந்து உதவி புரிகிறார். ஆண்டவர் தாமே சொன்ன வார்த்தை, தாழ்த்தப்படுகிறவன் உயர்த்தப்படுவான். நீங்க உங்களை தாழ்த்திக்கிட்டீங்கன்னா உயர்த்தப்படுவீங்க. ஒரு சில திருமணத்திற்கு போகும் பொழுது சிலர் முன்னால போய் உட்கார்ந்துப்பாங்க. இந்த முன்னால வர வேண்டிங்க வரும் பொழுது கொஞ்சம் ஏஞ்சி பின்னால போறீங்களான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்க பின்னால உட்கார்ந்து பாருங்க, முன்னால வாங்கன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நாம இந்த சமுதாயத்துல பின்னால் உட்கார்ந்து பழகிக்கணும். முன்னால் போய் விரட்டி அடிக்கிறதை விட பின்னால் உட்கார்ந்து அந்த சமுதாய சடங்குகளில் கலந்து கொள்வது நலம். அதைத்தான் இயேசு சொன்னார், தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன். உங்களை தாழ்த்திங்கிற கர்த்தருக்கு பயப்படுகிற பலன் இருக்குதே, அது பெருசு. முதல்ல தாழ்த்த கத்திக்கணும். பணக்காரன் எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற திமிர், இருமாப்பு யாருக்கும் இருக்கக்கூடாது. இன்றைக்கு நான் ஒரு சகோதரனை சந்திக்கும் பொழுது அவர் சொன்னார், பிரதர் உங்களுக்கு பைபிள்லாம் தெரியும்ல பிரதர் அப்படின்னார். நான் சொன்னேன், எனக்கு பைபிள் ஒன்றுமே தெரியாது. நல்லா பிரசங்கம் பண்ணுறீங்களே பிரதர். இல்லை, ஒன்றுமே தெரியாது. நான் தினந்தோறும் ஆண்டவரிடம் கற்றுக்கொண்டு உங்களிடத்தில் சொல்லுகிறேன் என்று சொல்லி அவருக்கு என் உண்மை நிலையை எடுத்துரைத்தேன். பைபிள் எல்லாம் தெரியும், எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தாழ்த்திக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு நாளில் நீங்களும் நானும் உயர்த்தப்படுவோம். என்ன பலன்? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஐஸ்வர்யம் உங்க வாழ்க்கைக்கு, உங்க ஜீவனை நடத்துவதற்கு தேவையான ஐஸ்வர்யம், எவ்வளோ பணம் வேணுமோ அதை தேவன் கொடுப்பார். மகிமை, உங்களை பார்த்து பிரைஸ் the லார்ட்னு சொல்லுவாங்க, உங்களை பார்த்து பீஸ் பி வித் யூன்னு சொல்லுவாங்க, பிரதர் நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்படுகிற மகிமை. ரெண்டாவது ஜீவன். எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து கொண்டே இருப்பார். ஏன் அப்படி என்றால், அந்த ஜீவனை கொடுக்கிற இயேசு சுவாமி சொல்லி கொடுத்தது போல நீங்களும் நானும் தாழ்ச்சியாய் இருக்கிறோம். எனவே ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிறார். சில சமயங்கள்ல நாம் மிகவும் சோர்ந்து போவதுண்டு. என்னை யாராவது புண்படுத்திட்டாங்கன்னா, காயப்படுத்திட்டாங்கன்னா ரொம்ப சோர்ந்து போவதுண்டு.
அப்பொழுது இயேசு சுவாமியிடம் நான் தாழ்ச்சியாய் மண்டியிட்டு ஜெபிக்கும் பொழுது இயேசு சுவாமி எனக்கு ஜீவனை கொடுக்கிறார். அந்த ஜீவன் நீங்களும் நானும் பெற வேண்டுமேயானால் நம்ம வாயை பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த வாயில் வருகிற பேச்சு சிலரை காயப்படுத்தும் பொழுது இயேசு புண்படுகிறார். என்ன பிரதர் சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமா, உங்க வாய் பரிசுத்தமாய் இருந்தால் உங்கள் வாயில் வரும் வார்த்தைகள் பரிசுத்தமாய் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் இதயத்திலிருந்து உங்கள் மனதிலிருந்து வருகிற வார்த்தை. எனவே இந்த வார்த்தையை கவனமாக நீங்க பிரயோகிக்கணும். நீதிமொழிகள் 21:23, Proverbs 21:23, He who guards his mouth and his tongue keeps himself away from calamity. யார் ஒருவர் தன்னுடைய வாயையும் தன்னுடைய நாவையும் காக்குகிறானோ அவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். உங்க சரீரத்தை மட்டும் இல்லைங்க, உங்க ஆத்துமாவும் இடுக்கண்ல சிக்கிக்கொள்ளும். எப்பொழுது உங்க நாவை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்தாமல் இருக்கும் பொழுது உங்கள் ஆத்துமா சிக்கிக்கொள்ளும். இயேசு சுவாமி உங்கள் ஆத்துமாவும் உங்கள் சரீரமும் ஜீவனுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே உங்க வாயை காப்பாத்துக்கங்க. ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, He who guards his mouth and his tongue. இந்த வாய்க்கும் மவுத்துக்கும் இந்த டங்குக்கும் கார்ட் பண்ணணும். எப்படி படை வீரர்கள் ராஜாவை பாதுகாக்கிறாங்களோ அவ்வாறு நீங்களும் உங்கள் வாயையும் உங்கள் நாவையும் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு பாதுகாக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை பாதுகாப்பார். சங்கீதம் 113:7, Psalm 113 verse 7 says like this. அப்படி பாதுகாக்கிற மனிதனை He raises the poor from the dust and lifts the needy from the ash heap. அவர் ஆண்டவருடைய சொற்களை கேட்டு ஆண்டவரின் சொல்படி நடந்து தன் வாயையும் தன் நாவையும் பாதுகாக்கிற மனுஷனை அப்படியே தூசியிலிருந்து சாம்பல் மேட்டிலிருந்து உயர்த்தி அவனை செல்வந்தனாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் முடியுமா பிரதர்? Is it possible அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா மத்தேயு 19:26 சொல்கிறது, with God all things are possible.
கர்த்தரால எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய முடியும். என்னோட ஜீவ காலங்களில் நான் பார்த்திருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் ஏழையாயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என் உறவின் முறை ஜேவியர் என்கிறவர் திருச்சியில பெரிய பணக்காரராக இருந்தார். ஒரு படம் எடுத்தார். அப்பொழுது சிவாஜி கணேசன் சொன்னார், அண்ணே இந்த படம் எடுக்காதீங்கண்ணே, வேணாண்ணே, இந்த தொழில் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்னு சொன்னப்போ அவர் கேட்கல, நானும் பணக்காராக வேண்டும் என்று ஒரு படம் எடுத்தார். நிறைய பணத்தை போட்டார். அந்த படம் ஓடலை. கடைசியில் நஷ்டம் வந்து தன் சொத்துக்களை எல்லாம் விற்று அடுத்த படம் எடுத்து சம்பாதிக்கலான்னு போட்டார். கடைசியில் எல்லாம் முடிந்து விட்டது. Everything is finish. எபிரேய வார்த்தையில ஃபினிஷ் என்றால் கமார், எல்லாம் கமார். எபிரேய பாஷையில் முடிந்து போய்விட்டது. இன்று இயேசு சுவாமி உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள், உங்கள் வாழ்க்கையில் உள்ள துயரங்கள், உங்கள் நோய்கள், உங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கமார் என்று இயேசு சொல்ல விரும்புகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி நிஸ்லாம் என்று எபிரேய பாஷையில் சொல்லப்படுகிறதோ, உங்களுடைய துன்பங்கள் நிஷ்லாம், உன் நோய்கள் நிஷ்லாம். எபிரேய பாஷையில் நிஷ்லாம் என்றால் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். பிப்ளிக்கலா எபிரேய பாஷையில பார்க்கும்போது டெட்லசாய் என்று சொல்லப்படுகிறது. It is finished. நீங்கள் இயேசுவை விசுவசித்து பாருங்களேன். உங்களை யாராவது புண்படுத்தினாங்கன்னா, காயப்படுத்தினாங்கன்னா, it is finished. யாரு உங்களை துன்பப்படுத்துறவங்க ஃபினிஷ்ட், உங்களை காயப்படுத்துறவங்க ஃபினிஷ்ட், உங்களுக்கு மேலே கல் எறிகிறவங்க ஃபினிஷ்ட், எல்லாம் ஃபினிஷ்ட். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க எப்படி இருக்கீங்க சிந்தித்து பாருங்க. வசதியா இருக்கீங்களா? ஐஸ்வர்யமா இருக்கீங்களா? ஜீவனுமா இருக்கீங்களா? நல்ல ஆயுளோடு இருக்கீங்களா? சிந்தித்து பாருங்க. ஏதாவது ஒரு குறை உங்களுக்கு இருக்குமே ஆனால் ஆண்டவரை பார்த்து எபிரேய பாஷையிலே ஆண்டவரே கமார் என்று சொல்லும் ஆண்டவரே என்று கேளுங்கள். இயேசு கமார் என்று சொல்லுவாரே ஆனால் உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடும். வறியவனை செல்வந்தனாக்குவது இயேசுவுக்கு எளிது. குப்பை மேட்டில் இருக்கிறவனையும் சாம்பல் மேட்டில் இருக்கிறவனையும் இயேசு உயர்த்துவது இயேசுவுக்கு எளிது.
எனவே எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு சுவாமி உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும். உங்கள் வாய்க்கும் உங்கள் நாவிற்கும் பூட்டு போட வேண்டும். அவ்வாறு பூட்டு போட்டு இயேசு சுவாமியை நீங்க பார்த்து ஜெபித்து உங்களை தாழ்த்தி மன்றாடுவீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.